வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, டேபிள் ஃபேன் காயில் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு, அதாவது புகஞ்சிருச்சு ஏதோ அது மாதிரி டேமேஜ் ஆன காயிலையும் எப்படி நம்ம சரி பண்ணி ஓட வைக்கலாம் அப்படிங்கிறதான் இன்றைய வீடியோவில் பார்க்க போகிறோம். கடைசியாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிடுங்க. ஆ ஓகே, இப்போ வந்து இது வந்து அம்மா ஃபேனில் இருக்கிற ஒரு மோட்டாரு. என்னென்னா கண்டினியூட்டியே காட்டலை. நம்ம கண்டினியூட்டி செக் பண்ணும்போது கண்டினியூட்டியே காட்டலை. ஒயரிங் பிளாக் கலர் ஒயரிங், அதுதான் ஹை ஸ்பீடு. எதில் ஓடிக்கிட்டு இருந்ததோ அந்த ரெண்டு ஒயர் தான் வந்து கட் ஆகிருக்கும் நமக்கு. ஸோ இது எதனால் இந்த மாதிரி கட் ஆகுது அப்படின்னா, இப்போ கண்டென்சர் அதாவது கெப்பாசிட்டர் போயிருந்ததுன்னா என்ன பண்ணணுன்னா ஃபேன் ஓடாமல் அப்படியே சுவிட்சு ஆன் பண்ணியே வச்சுருப்பாங்க. இல்லை சாஃப்ட் புஷ்ஷு தேஞ்சிருக்கும் போதும் என்ன பண்ணும், ஓடாமல் அப்படியே சுவிட்ச் ஆன்லேயே இருக்கும். அந்த மாதிரி டைமில் காயில் ஓவர் ஹீட் ஏறி காயில் வந்து எந்த இப்போ ரெண்டாவது ஸ்பீடில் வச்சுருக்கோம்னா அந்த நியூட்ரலும் அந்த ரெண்டாவது லைனும் கட் ஆகிருக்கும். ஹை ஸ்பீடில் வச்சுருக்கோம்னா நியூட்ரலும் அந்த ஹை ஸ்பீடும் கட் ஆகும். ஓகே, இது எப்படி நான் சேஃபாக பிளேடை வச்சு கொஞ்சம் ஸ்பீடாக ஓட்டுறதால உங்களுக்கு வந்து நான் ஃபாஸ்ட்டாக கட் பண்ணுற மாதிரி தெரியும். ஆனால் நான் ரொம்ப ஸ்லோவாக பொறுமையாக கட் பண்ணி எடுக்கிறேன் அந்த நூலை. ஏன்னா காயில் எல்லா இடத்துலையுமே நல்லா இருக்குது. அப்போ எந்த இடத்துல கட் ஆகிருக்கும் அப்படின்னா, அவங்க வெளியிலேருந்து கொண்டு போன ஒயரை வந்து காயில்கிட்ட எந்த இடத்துல கனெக்ட் பண்ணியிருக்காங்களோ ஸ்லீவ் வச்சு அந்த இடத்துல தான் கட் ஆகிருக்கும். ஸோ நான் என்ன பண்ணுறேன், இப்போ பிளேடால் நல்லா ஷார்ப்பாக இருக்கிற பிளேடை வச்சுக்கிட்டு நேக்காக கட் பண்ணணும். நீங்கள் பாருங்க டக்கு டக்குன்னுலாம் இது கொஞ்சம் டக்குன்னு கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வீடியோ ஃபாஸ்ட்டாக ஓட் ஓட்டிகிட்டு இருக்கேன் அதனால். ஓகே, அதை கட் பண்ணி டோட்டலாக அந்த ஒயரையே எடுத்துகிட்டு நம்ம எல்லா ஒயரும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு வச்சுக்கிட்டு வேறையாகவே வெளியிலேருந்து ஒயரை கொண்டு போயிட்டு நம்ம ஒயரிங் பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி ஒரு நாலஞ்சு மோட்டார் இது மாதிரி சரி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதால இப்போ இந்த ஒரு வீடியோ போடலான்ட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஏன் நம்ம வந்து இதை காயலாங்கடையில் தூக்கி போட்டுக்கிட்டு, இது வந்து கவர்மெண்ட்டில் கொடுத்த ஃபேனு நல்லா காப்பர் காயில் போட்டு நல்லா நீட்டாக தான் இருக்குது. அதனால் வீணாக்க தேவையில்லைங்கிறதால சும்மா சின்னதாக அந்த ஒரு ரெண்டு ஒயர் கட்டாயிருக்கும், அதை அப்படியே சால்ட்ரிங் வச்சு நம்ம நீட்டாக ஒயரிங் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் லாங் லைஃப் அப்படியே கிடக்கும். அதனால் சீக்கிரமாக போயிடுமோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாருங்கள், நான் பொறுமையாக எடுக்கிறேன், ஜூம் பண்ணிக்கோங்க. நல்லா கிளியராக தெரியணுங்கும்போது என்ன பண்ணணும், நம்ம ஜூம் பண்ணி பார்க்கணும். ஓகே, ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் கட் பண்ணணும். நீங்கள் பாட்டுக்கு பிளேடால் கொஞ்சம் வேகமாக இருக்கிறேன்ட்டு அறுத்தீங்கன்னா காயிலை டேமேஜ் பண்ணிவிடும்.
சில நேரம் எல்லா ஒயருமே எடுக்க வேண்டி வராது. சில நேரம் வந்து லைட்டாக அந்த காயிலை தூக்கிட்டு பார்த்தோம்னா ஏதாவது ஒரு லைன் கட் ஆகிருக்கும். அப்படியே அப்படியே சால்ட்ரிங் பண்ணிவிட்டு ஸ்லீவ் கொஞ்சம் அப்படியே வச்சுட்டு அப்படியே வச்சு நம்ம கட்டிட்டுடலாம். ஆனால் என்னால் இது வந்து அது மாதிரி கட்ட முடியாத போனதால் என்ன பண்ணிட்டேன், ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு ஃபுல் ஒயரிங் பண்ணுற மாதிரி பண்ணிட்டேன். இது வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதால உங்களுக்கு முன்னாடியே சொல்கிறேன் என்ன பண்ணியிருக்கேன்ட்டு. ஸோ இது மாதிரி எல்லா ஃபேனும் மேக்ஸிமம் ஃபேனில் எல்லாமே இது மாதிரி தான் ஆகுது. காயில் போன மாதிரியே இருக்கும், ஆனால் காயில் எரிஞ்சிருக்காது. பார்த்தோம்னா அந்த கனெக்ட் பண்ணுற இடத்துல கட் ஆகிருக்கும், அவ்வளோதான். அதனால் இந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னு நினச்சா நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த கெப்பாசிட்டர் ஃபால்ட்டு அப்படின்னு தெரிஞ்சால் ஃபேனை போடக்கூடாது. கெப்பாசிட்டர் மாற்றுற வரைக்கும் ஸ்லோவாக ஓடுது, ஓடிக்கிட்டே கிடக்கட்டும், அப்படி போடக்கூடாது. ஏன்னா நம்மள அறியாமல் அது எப்போ நிற்கும்னு தெரியாது. அப்படியே நின்று இன்னொரு சவுண்டு மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ காயில் ரொம்ப ஹீட் ஆகிட்டு காயில் புகஞ்சிரும். சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே கட்டாய இருக்கிற அந்த காப்பர் கம்பி இருக்கிற இடமே தெரியாது கட்டாகிட்டு. சில டைமு நம்ம அப்படியே லைட்டாக அப்படி தள்ளிட்டு பார்த்தோம்னா தெரியும். லென்ஸ் வச்சு பார்த்தோம்னாலும் நல்லா எந்த இடத்துல கட்டாயிருக்குன்னு தெரியும். அப்படியே கட் பண்ணி தூக்கிடலாம். அந்த இடத்த அப்படியே கம்பியை தூக்கிட்டு பிளேடால் பிளேடால் சுரண்டுறதுக்கும் ஒரு டெக்னிக் வேணும். நீங்கள் பாட்டுக்கு பிளேடால் வேகமாக இழுத்து இழுத்து சுரண்டுனீங்கன்னா அந்த கம்பி உ உள் சைடாக எங்கேயாவது நான் காயிலில் சுற்றி வர இடத்துல உள்ளே கட்டாகி போச்சுன்னா அப்புறம் திரும்பவும் வீணாக போயிடும். அதனால் அதுக்கும் ஒரு நேக்காக சுரண்டணும். ஏன்னா அது மேலே இன்சுலேட்டிங் இருக்கும்ல காப்பர் ஒயரில், அந்த இன்சுலேஷனை வந்து எடுக்கணும். ஓகே, இதில் ரெண்டு கம்பி கட்டாக இருந்ததால் இதுக்கப்புறம் அந்த வ அதே வயரை வச்சு அப்படியே அமுக்கி பண்ண முடியாதுங்கிறதால நான் என்ன பண்ணிட்டேன், தனித்தனியாக எடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பீடு இருக்கும் நம்ம டேபிள் ஃபேனில். அந்த மூணு ஸ்பீடுக்கும் உள்ள வயர் வந்து ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணி வரும். அப்புறம் வந்து கெப்பாசிட்டருக்கு போகிற லைன் வந்து சிங்கிள் சிங்கிளாக இருக்கும், ரெண்டு சிங்கிளாக. அதாவது ஸ்பீடுக்கு வர்றது வந்து ரெண்டு ரெண்டு ஒயராக ஜாயின் பண்ணணும். கெப்பாசிட்டருக்கு போகிற ரெண்டு லைனும் எப்படி இருக்கும்னா தனித்தனியாக இருக்கும். அதில் ஒரு லைனை தான் வந்து நம்ம நியூட்ரல் கொடுத்துப்போம். கெப்பாசிட்டருக்கு போகிற லைனில் ஒரு லைன் வந்து நியூட்ரலும் கொடுத்துப்போம். இப்போ அதனுடைய ரெசிஸ்டன்ஸ்லாம் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். இது கவர்மெண்ட்டில் கொடுத்த ஃபேன் தான்.
இதில் எது ஹை ரெசிஸ்டன்ஸ் காமிக்குதோ அது கெப்பாசிட்டர் லைனு. அடுத்த எது ஹை ரெசிஸ்டன்ஸ் காமிக்குதோ அது லோ ஸ்பீடு. எதில் லோ ரெசிஸ்டன்ஸ் காமிக்குதோ அது ஹை ஸ்பீடு. இப்போ நான் வந்து ரெடி பண்ணி எல்லாமே நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் ஒயர் அவுட்புட் எடுக்கலாம். இந்த இடத்துல தான் எடுக்கணும், அந்த இடத்துல தான் எடுக்கணும் அப்படிலாம் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் பாரு, நான் நான் எந்த மாதிரி எடுத்திருக்கேன் பாருங்கள். கெப்பாசிட்டர் லைன் அந்த சைடு எடுத்திருக்கேன். இந்த சைடு வந்து இந்த ஸ்பீடு போகிற லைன்லாம், அதாவது ஸ்பீடு ஒன் ஸ்பீடு டூலாம் இந்த லைன் இந்த பக்கம் எடுத்துட்டேன். எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கிட்டு ஃபிட் பண்ணி அவுட்புட்டு வெளியே எடுத்துக்கலாம். நல்லா நூல் வச்சு நல்லா கட்டிடுங்க. ஓகே, இப்போ லைன் காமிச்சிக்கிட்டு இருக்கிறது அந்த இதில் எது ஹை ஹை ரெசிஸ்டன்ஸ் காமிக்குதோ அது low speed. Okay, Black colour காமனாக வச்சுக்கிட்டேன். உள்ளே ஒயரிங் பண்ணும்போதே நானும் அதே மாதிரியே காமனாக வச்சுக்கிட்டேன். இப்போ ஒயரிங்லாம் ப்ராப்பராக இருக்குங்கிறதால உள்ளே வச்சு ரெடி பண்ணிட்டேன். ஃபேன் சுற்றுதான்னு பார்க்கலாம். ஃபேனை வந்து பாடியை பிடிக்கும்போது ஒரு துணி வச்சு பிடிச்சிக்கிங்க, ஏன்னா கையில் ஷாக் அடித்தாலும் அடிக்கும் சம்டைம். சுவிட்ச் ஆன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பராக ரன் ஆகுதுங்க. அவ்வளோதான். இது எதுக்கு காயலாங்கடையில் போட்டுக்கிட்டு நம்மளே ரெடி பண்ணிட்டோம். இது இனிமேல் கொஞ்ச நாள் தான் இருக்குமான்னா அப்படிலாம் கிடையாது, நீண்ட நாள் இருக்கும். சரி, பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.